கத்திஜா சும்மா சொல்லக்கூடாது கத்திஜா, கோலம் நல்லா இருக்கு போ.
அட நீ வேற மீனா, நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல நிஜமாவே நல்லா இருக்குது. வரவங்களாம் பாரு இந்த கோலத்தை பார்த்து அசந்து போக போறாங்க.
ஆமா ஆமா, அசந்து போறாங்களா இல்ல ஆளுங்க வந்து கோலத்தை மிதிச்சுப்பிட்டு போறாங்களா என்னன்னு கூட தெரியாது. நாளைக்கெல்லாம் இங்கிட்டு எல்லாரும் இருப்பாங்க, இந்த இடத்துல கோலம் போட்டாலும் தெரியாது.
இருந்தாலும் ஒரு விசேஷம்னு ஆரம்பிச்சதுன்னா மங்களகரமா கோலத்தை போட்டு தானே ஆரம்பிக்கணும்.
நீ மாவரைச்சிட்டு வந்துட்டியா?
ஆ ஆமாம்மா, இந்த கீழே போய் அரைச்சிட்டு வந்தேன். ஏன்னா இங்கே வீட்டில் அரைக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அங்கே போய் மாவை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா எங்கிட்டு வேலையாகாது. அதான் போயிட்டு அரைச்சிட்டு ஓடியாந்துருவோம். அதுவும் இல்லாமல் ராத்திரி நேரத்தில் கரண்ட் கரண்ட் போயிருச்சுன்னு வச்சுக்க ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சீக்கிரம் போயிட்டு அரைச்சிட்டு வந்துட்டு கலந்து வச்சுட்டோம்னா காலையில் இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். இல்லையா அப்படியே சப்பி போய் தான் வரும்.
சரி சரி, உப்பு சோடாப்பெல்லாம் போட்டு கலந்து விடு போ.
நீயும் ரொம்ப நேரம் பணியிலே இருக்காத, அப்புறம் உனக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் உன் வீட்டுக்காரி இவங்களை பிடிச்சிக்குவாரு. சீக்கிரம் கோலத்தை போட்டுவிட்டு உள்ள வா.
ம் நான் வரேன்.
ஓ சரிப்பா, பக்கத்துல வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆ அதெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வர வேணாம், சும்மா கடங்க. கம்முன்னு இருக்க முடியல போல இருக்கு. இங்க எல்லாம் இருக்கு, எல்லாமே நாங்க வாங்கிட்டோம், நீங்க வாங்க. ஆ சரிப்பா. ஆ வீட்டுக்கிட்ட வண்டி நிறுத்த முடியாது. நீங்க அந்த கோவில் கிட்ட மகாவுக்கு தெரியும், அங்க நிறுத்திடுங்க. ஆ ஆமா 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 ஆமா
இப்போ கோவில்கிட்டே நிறுத்துறதாப்பா?
ஆமாம்மா, ஐயர் இருப்பாரு. நான் ஐயர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆ அந்த இடத்துல நிறுத்தி வச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது.
இப்போ குரங்கு எதுவும் வந்து ஏதோ ஒன்று பண்ணி பிடிச்சுனா?
அதெல்லாம் ஒன்றும் வராதுமா, அதெல்லாம் ஒன்றும் வராது, சரியா? நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
நீங்கள் வரீங்களாப்பா?
சரிம்மா, நீங்க வந்துட்டு கூப்பிடுங்க, நான் அந்த வாரேன். சரியா? என்னம்மா மாவெல்லாம் அரைச்சாச்சா?
ஆ அரைச்சிட்டு வந்துட்டேனே.
எவ்வளோ ஆச்சு?
அறுபது ரூபா ஆச்சுனே.
சரி, இது ராசம்மா கிட்ட காசு வாங்கிக்க.
அண்ணே கம்முன்னு இருங்கண்ணே, காசை பார்த்துட்டா இருக்குது. அதெல்லாம் நான் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம வீட்டு விசேஷம். அறுபது ரூபாயில என்னத்தை நான் கோட்டையா கட்ட போறேன்?
இல்லம்மா, இருந்தாலும் நீ அங்க போய் அரைச்சிட்டு வந்திருக்கல்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும்ண்ணே. அக்கா என்ன பண்றாங்க? சமையல் முடிச்சிட்டாங்களா?
சமயக்கட்டுக்குள்ளே தான் இருக்கா, இன்னும் கிட்ட வெளியே வரமாட்டேங்கிறாமா. போய் என்னன்னு பாருங்கம்மா.
ஆ சரிங்கண்ணே.
எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க வரைக்கும். இன்னும் வேற யாருக்கும் சொல்லல, சொல்லாம விட்டுட்டா அது ஒரு குறையா போயிரும். ஆ தொட்டபெட்டா ராசமுத்துக்கு சொல்லவே இல்லை பாத்தியா? சரி சரி, அவனுக்கு ஒரு போனை போட்டு சொல்லிடுவோம். இல்லைன்னா சொல்லலை பாத்தீங்களா, என்னை ஒதுக்கிவிட்டீங்கன்னு பெரும் பாடுபடுத்தி போடுவான்.
இங்க பாருங்கய்யா, நீங்க இல்லைன்னா நான் இல்ல, சரியா? சும்மா அப்படி இப்படி எல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க.
போனதுல இருந்து ஒரு போன் கூட நீ பண்ணல.
நாங்க தான் போன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, வந்ததுல இருந்து நான் அப்படியே தின்னு கொளுத்து போய் உங்களை மறந்துட்டு இருக்கேன் பாருப்பா. ஒரு நேரம் ஒரு பொழுது நிம்மதியான உறக்கம் இல்லை, நிம்மதியான ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல உக்காரல. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை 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 தான் இங்க வந்ததுல இருந்து. அங்க இருக்கும்போது கூட நான் நிம்மதியா இருந்தேன்யா, இங்க நிம்மதி இல்லாம கிடக்குறேன்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சா?
அந்த அளவுக்கா? நீங்க எல்லாம் வாங்க, வந்து பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு சொல்லுங்க.
யாரை வர சொல்லிக்கிட்டு இருக்கான்? இது சத்திரமா இல்லை சாவடியா? போறவன் வர வேணாம் தூங்கி எந்திரிச்சு தின்னுபிட்டு போறதுக்கு இங்கே தான் ஆக்கி தள்ளப்படும்னு போட்டு போடா போட்டிருக்கு.
இங்க பாருங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். ஒழுங்க மரியாதையா ரெண்டு பேரும் வரீங்க, வரலன்னு வச்சுக்கோங்க அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
யாரை வர சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு?
இல்லையா, உன் பொண்டாட்டிக்கு நாங்க வந்தா எப்படி? நீயே இந்த தொழில் பண்ணன்னு சொல்லி உன்னை கத்து கத்துன்னு கத்துனாங்க. நாங்க மட்டும் வந்தா எப்படி?
இங்க வரியா, சோழியும் குடுமையும் இப்ப நம்ம கையில இருக்கு சரியா? யார பத்தியும் கஷ்டப்படணும் கவலைப்படணும்ன்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஒழுங்க மரியாதையா வரீங்க, நல்ல கறி கஞ்சி ஆக்கி போடுறேன், நல்லா சாப்பிட்டுப்புட்டு தங்கிவிட்டு தான் போகணும். ஒழுங்கு மரியாதையா கிளம்பி வாங்க.
சரிப்பா, உன் ஆசை எதுக்கு கெடுக்கணும், வாரம்.
<laughs> சரி சரி, வாங்க வாங்க வாங்க. <laughs> பேசுனதுக்கு அப்புறம் தான்ப்பா நிம்மதியா இருக்கு.
இந்த யாரை வர சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
வேற யாரு, உன் அண்ணனுங்களை தான் வர சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு அண்ணனா? எவன்?
யாரு அங்க என் கூட இருந்தாங்க பத்தியா, உன் அண்ணனுங்க, என் நண்பனுங்க வாரானுங்கடி. நல்லா எல்லாம் ஆட்டுக்கறியா வாங்கி அறுத்து குழம்பு வச்சு பொரிச்சு அவிச்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணு. அவங்க வந்து நல்லா சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும். அதனால அந்த வேலையை நாளைக்கு காலையில பார்க்க ஆரம்பிச்சிரு.
அது ரோட்ல உட்காந்து யாத்தகம் எடுக்கிறவங்களுக்கு நான் சோத்த பொங்கி போடணுமா?
நீ பொங்காம ஊர்ல உள்ளவள வருவா இல்ல இதுக்கோசரம் நான் வேற ஒரு கல்யாணத்தையா பண்ணிக்கிட்டு வர முடியும்? வேலை சொன்னா செய்யணும், தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
இங்க பாருங்க, ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க கூட இருந்து இருந்து அவங்க புத்தி உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாண்டி, அவங்க கூட இருந்தா அவங்க புத்தி தான் வரும். உன்கிட்ட இருந்து உன் புத்திய வச்சு ஏத்துக்க முடியும்? <laughs> போவியா? நாளைக்கு எல்லாம் ஆட்டுக்கறியா ஆக்கி தள்ளிடணும்.
ரோட்ல போறவன் காட்டுல போறவனுக்கு ஆக்கி போறதுன்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவன் கழுத்தை பிடிச்சி அப்படியே நறுக்கி உள்ள போல இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா, உன் கதைய நான் முடிக்கவா? ஹலோ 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 சம்மந்தி.
ஐயோ, ஆனா உன சம்மந்தி சம்மந்தின்னு கோபமும் பட முடியல, படாம இருக்கவும் முடியல. ஐயோ ஏக்கா, மாவை இங்கேயே வச்சு கரைச்சி வைக்கவா இல்ல நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க கரைச்சி வச்சிடவா? அங்கேயே எடுத்துட்டு போய் கரைச்சி வச்சிருமா. ஏன்னா இங்கே வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கவே மாவு பொங்கும், புளிக்கும், கீழே கீழே ஊத்தும். அப்புறம் காலையில இங்க இருந்து எடுத்துக்கிட்டு அங்க ஓடணும். அதுக்கு ஒரே தான் அங்கேயே வச்சுட்டேன்னா ஒரே வேலையா முடிஞ்சிரும்ல. சரிக்கா, அப்ப நான் இதை எடுத்துட்டு போய் வச்சிடவா? வீட்டுக்கு போகும்போது எடுத்துட்டு போ. இப்போதைக்கு அங்கிட்டு ஓரமா வை. ஏன்னா பிள்ளைங்களாம் வராங்க, வந்துட்டு அவங்க கூட சாப்பிட்டுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போ. அங்க சமையல்லாம் ஆக்கியிருக்கவே மாட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கேயே கழிச்சிட்டேன். இதுல என்னக்கா இருக்கு? காலையில ஆக்கினா குழம்புலாம் கிடக்குக்கா, அதை நான் போய் சூடு பண்ணி வச்சா போதும். எதுக்கு சூடு பண்ணிக்கிட்டு, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இங்கே சமைச்சிருக்கு. போகும்போது சாப்பாடு எடுத்துட்டு போவேன். ஆ சரிக்கா, சரி அப்போ நான் போய் வேலையை பார்க்குறேன். ஆ சரிம்மா, சரி போ.
நான் கூட நினைச்சேன் உனக்கு வளகாப்புலாம் நம்ம எப்படி பண்ண போறோமோ என்ன போன்னு. ஆனா இந்த மாதிரி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமாங்க, கல்யாணம் தான் திடுதிப்புன்னு ஏதோ யாருமே இல்லாமல் ஒரு கோயிலை வச்சு முடித்தோம். ஆனால் இன்னைக்கு நம்ம வளகாப்புக்கு நம்ம பிள்ளைக்காக எல்லாரும் வரப்போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
வெளியே பந்தலெல்லாம் பாத்தியா? போட்டது எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்குங்க. பந்தலுக்கு எவ்வளோ ஆச்சு?
மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு.
ஆத்தி, ஒரு நாளைக்கு மூணாயிரத்தி ஐநூறா?
அப்புறம் டேபிள் சேர், அப்புறம் வரவங்களுக்கெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள வசதி இல்லைல்ல.
ஓ சரி சரி. எல்லாம் எங்கே வந்துட்டாங்களாமா?
இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல மேல வந்துருவோம் நாங்க.
ஓ சரிங்க. மகா வந்தா பேசுங்க, பேசாம இருக்காம.
அடியே, என் தங்கச்சிக்கிட்ட பேசணுமா பேசக்கூடாதா? நீ எப்படி சொல்லுவ? அதை நான் பாத்துக்குவேன்.
ஓ, இத்தனை நாள் வரைக்கும் தங்கச்சிக்கிட்ட பேச மாட்டேன் வீராப்பா தெரிஞ்சிங்க.
அது அப்போ, இது இப்போ.
ம்
ஏண்டி, எனக்கு இத்தனை நாள் வரைக்கும் எதுவுமே தெரியல. ஆனா நீ போனா நான் வருத்தப்படுவேனோ என்னமோ தெரியல. மனசு ஒரு மாதிரி சந்தோஷமாவும் இருக்கு. ஒரு பக்கம் நீ அங்க போயிட்டு நீ வரத்துக்கு எத்தனை நாள் ஆகுமோன்னு ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு.
எனக்கும் தாங்க. இருபத்தி நாலு மணி நேரமாக நம்ம சேர்ந்து இல்லாமல் இருந்தாலும் ஏதோ ராத்திரி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். பார்க்காம கூட இனி எப்படி அங்கே அம்மா வீட்டில் இருக்க போறேன்னு தெரியல.
பேசாட்டுக்கு நானும் உன் கூட அங்கேயே வந்துடவா?
ம் உதப்படுவீங்க. அங்கே வாராங்களாமே வாராங்க, அத்தையும் மாமா விடுவாங்க.
யாரு என்ன சொல்லுவா?
அப்படியெல்லாம் வரக்கூடாது, கம்முன்னு இருங்க. அப்புறம் எல்லாரும் ஏதோ ஒன்று சொல்ல போகிறாங்க.
ம் அதுவும் சரிதான். இருந்தாலும் உன்னை விட்டுக்கிட்டு எப்படிதான் நான் இருக்க போறேன்னு தெரியல. துருவாக்குட்டி, வேணான்னு சொல்லக்கூடாது, சாப்பிடணும். வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம். அப்பா என்ன சொல்லிட்டு போனாங்க? ஒழுங்கா சாப்பிடணும்னு சொல்லிட்டு போனாங்க தானே? எனக்கு பெரிய பெத்து லெக்கு பைத்து வேணும். லெக்கு பீஸ் வேணுமா? எம்மாடி, என்னடாப்பா இந்த நேரத்துல கேக்குற? இந்த நேரத்துல எங்கிட்ட போய் வாங்கிட்டு வருது?
துர்காக்குட்டி, நாளை காலையில விடியட்டும். விடிஞ்சோடனே உனக்கொசரம் லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து நல்லா பொரிச்சு மசாலாலாம் போட்டு கொடுக்கறேன், சரியா?
இப்ப வேணும் இப்ப வேணும், வந்தது சாப்பிடுவேன். ஆத்தாடி, இது என்ன பெருங்கூத்தா இருக்கு? நீ கேட்டேன்னு சொல்லி ரசபூவா செஞ்சாச்சு. இப்ப இது வேணும்னு கேட்டா நான் எங்க போறது? இந்த நேரத்துல கடை இருக்காது சாமி. லெக்கு பத்து வேணும், லெக்கு பத்து வேணும், லெக்கு பத்து வேணும். ஆத்தாடி, இது என்னடா கொடுமையா கிடக்கு. சரி, உங்க அப்பாவுக்கு போன போட்டு சொல்றேன், வரும்போது வாங்கிட்டு வர சொல்லி.
இப்ப கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிடு, சரியா?
நல்ல பிள்ளைங்களுக்கு தான் வாங்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா கெட்ட பசங்களுக்கு வாங்கிட்டு வர மாட்டாங்க. நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா? நல்ல புள்ள. நல்ல பிள்ளைங்களாம் அடம் பிடிக்க மாட்டாங்க. நீ பண்றத பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தெரியலப்பா எனக்கு. நல்ல புள்ள. அப்ப சாப்பிடணுமே, நீ தான் சாப்பிடவே மாட்டிக்கிறியே. சாப்பிடுவேன் சாப்பிடுவேன். அப்ப சாப்பிடுந்த.
ஒரு வா சோறு ஊட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதப்பா. எப்படிதான் பத்திரகாளி ஊட்டுவாளோ என்னமோ தெரியலம்மா.
ஓய் துருவா குட்டி, சாப்பிட்றியா?
ஆமாம்மா, ரசம் சோறு கேட்டான்னு செஞ்சா இப்ப லெக் பீஸ் வேணும்ன்றான். இன்னும் என்னென்ன வேணும்னு கேட்பானே தெரியல. ஊட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
துருவா, நீ மட்டும் ஒழுங்கா சாப்பிடலன்னு வச்சுக்க, மாட்டுக்கிட்ட சொல்லி உன்னை தூக்கிட்டு போக சொல்லிடுவேன். என்ன சாப்பிட்றியா?
அதெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்க, தூக்கிட்டு போக மாட்டாங்க. நீ ஒழுங்கா சாப்பிடலன்னா தான் தூக்கிட்டு போவாங்க.
ஒழுங்கா சாப்பிடலன்னா சொல்லுங்க, மாட்டு கூட தூக்கிட்டு போயிடுறேன்.
என்னம்மா இப்பதான் மாட்டை இழுத்துக்கிட்டு போற?
ஆமாங்கண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகி போச்சு.
ஆமால, எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்கல்ல.
ம் ஆமாங்கண்ணா, அம்மா இருந்தாங்கன்னா ஏதோ ஒன்று பார்த்துக்குவாங்க. அம்மா வேற ஊருக்கு போயிட்டாங்கல்ல, அதான் எல்லா வேலையும் ஒத்தாள கடந்து செய்கிறதா இருக்குது.
அப்பா இருக்கான் தானே?
ஆ, அப்பா இருக்காரு. அப்பா சமையல் வேலையை பார்த்துக்கிறேன்னாரு. அதான் சரி போய் இழுத்துட்டு வந்துடுவோம், இதுங்களெல்லாம் கட்டி போட்டாச்சு, கத்திட்டு வேற கடந்தானுங்கன்னு இழுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
சரிம்மா பார்த்துப்போ. பாத்தியில அக்கா என்ன சொன்னாங்கன்னு? ஒழுங்கா சாப்பிடல மாட்டு கூட போய் கட்டி போட்டுருவாங்க. சீக்கிரம் சாப்பிட்டுரு. காலையில வெயில் அடிக்குது, ராத்திரி பனி அடிக்குது. மனசு நிம்மதியாவே இருக்க முடியாது போல இருக்கே இந்த இயற்கை கிட்ட. குளிர் வெயில் மழைன்னு போட்டு வாட்டி வதைக்குது.
அழகோ அழகு நான் பேரழகு, என் போல் இல்லை ஒரு பேரழகு. நாளைக்கு விசேஷத்துல நான் தான் பேரழகு. பாக்குறவங்க எல்லாரும் வாயா பழக்கா போறாங்க.
சாத்தி
யாரு?
எரும மாடு, கொஞ்ச நேரத்துல உசுரே இல்ல. மூஞ்சில என்னத்தை போட்டு வச்சிருக்க?
அப்பா, நீயாப்பா? நான் கூட யாரோ நினைச்சு பயந்துட்டேன்ப்பா.
எரும மாடு எரும மாடு, மூஞ்சில எப்படி மாட்டி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கியே. நான் கூட பேய் என்னமோன்னு சொல்லி பயந்து தொலைச்சிட்டேன்.
எப்பா, இது பேரு தான் பேச மாசுக்குப்பா. இது போட்டா மூஞ்சி சும்மா டக்கு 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 டக்குன்னு மின்னும்பா. அதத்தான் போட்டிருக்கேன்.
சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரத்துக்கு. மூஞ்சி ஏற்கனவே தீஞ்சு போன காக்கா மாதிரி இருக்கும். இதுல இத வேற பூசிக்கிட்டு பாக்குற மனுஷன் உயிர் பா வச்சுட்ட கொஞ்ச நேரத்துல.
போப்பா.
ஓப்பா கீப்பான்னு முதல்ல உங்க அம்மாவை நாலு இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனா நீ ஒழுங்கா அடங்குவ. என்னத்துக்கு இப்ப மூஞ்சில பூசி வச்சிருக்க?
எப்பா, நாளைக்கு வளகாப்புல அங்க எல்லாரும் வருவாங்க. அதான்பா மூஞ்சிக்கு நல்லா மேக்கப் போட்டு நல்லா தயிர் வெங்காயம் அது இதுன்னு எல்லாத்தையும் அரைச்சு ஊத்தி மூஞ்சில தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன்பா.
ஆமா, வாய்க்குள்ள இறக்க வேண்டியதெல்லாம் மூஞ்சுக்கு பூசு, மூஞ்சுக்கு பூச வேண்டியதை வாய்க்குள்ள போட்டு இறக்குங்க. என்னத்த போய் சொல்றதுன்னு தெரியல. என்ன சாப்பாடு செஞ்சிருக்கா உங்க ஆத்தா?
அட நீ வேறப்பா, அம்மா எங்க வீட்ல இருக்கு?
காலையில வீட்டை விட்டு போனாலும் இன்ன வரைக்கும் வீடு வரல.
காலையில இருந்து வீட்டை விட்டு போய் இன்னும் ஆள் வர்றியா? எங்கடி போனா?
அப்பா விசேஷம் இல்லப்பா, அம்மாவோட சொந்தக்காரங்க வராங்களே, அதான் விசேஷ வீட்ல இருக்கு.
அப்பா இவ தொல்லை பெரும் தொல்லப்பா. யார் வீட்லயாவது விசேஷம்னா போதும், உடனே வீட்டுல ஒரு சோறு பொங்குறதுல ஒண்ணும் பொங்குறதுல அவ பாட்டுக்கு போய் உட்காந்துருக்கா. சோறு குழம்பாவது ஆக்குனாலா இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் செய்யலப்பா.
ஐயோ கடவுளே, வேலைக்கு போயிட்டு வரவன் மனுஷன் வீட்டுல ஒரு நாள் நிம்மதியா உட்காந்து திங்க முடியுதா?
அம்மா சொல்லிட்டு தான் போனுச்சு, அடுப்படியில சோறு குழம்பெல்லாம் காலையில ஆக்குனது இருக்கு, அப்பா வந்தாலும் சூடு பண்ணி திங்க சொல்லுன்னு.
நான் சூடு பண்ணி நானே திங்கணும். என்னத்த சொல்றது? முதல்ல இந்த கன்றாய முதல்ல மூஞ்சில இருந்து எடுத்து தொலை. பேய் மாதிரி நடு வீட்டுல போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நாளைக்கு பாக்குறவங்க எல்லாம் அசந்து போகணும். அப்ப சம்மந்தி அம்மா போயிட்டாங்க. ஆமாம்மா, அவங்க இந்நேரத்துக்கு அங்க போயிட்டேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. சரிடா, அப்ப உடனே வந்துருவாங்களா இல்ல ரெண்டு நாள் ஆகுமா? தனியா போயிருந்தா வளகாப்பு முடிச்சோனே பஸ்ல ஏறி இருப்போம் அப்படின்னாங்க. இப்ப எல்லாரும் ஒரே தான் வண்டி எடுத்துட்டு போயிருக்கிறதுனால வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும்னு சொல்லிருக்காங்கம்மா. சரிடா, அப்ப நான் சொன்ன மாதிரியே நீ கிளம்பி இங்க வந்துரு. ஆ, பத்திரகாளி அம்மா என்ன நம்பி தான் விட்டுட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு சாப்பாடு வைக்க செய்ய வைக்கிறதுக்கெல்லாம். ஏண்டா அவங்க அங்க இருக்கிறதுனாலதான் இவ ஆட்டம் கட்டிக்கிட்டு ஒரு வேலையும் செய்யாம சொகுசா உட்காந்து தின்னுக்கிட்டு தூங்கிட்டு கிடக்குறா. இனிமேல அப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, இவ உருப்படவே மாட்டா. சம்மந்தி அம்மா இருக்கவும் இத்தனை நாள் வேலை பார்த்தாங்க, அவங்களோட அருமை இவளுக்கு தெரியணுமா தெரிய வேணாமா? நீ இருந்தீன்னா சுத்தம் இங்க வேலை செய்யற மாதிரி அங்கேயும் இழுத்து போட்டு செய்வ. அம்மணி காலையில எந்திரிக்கவும் திங்கவும் கிளம்பி போகவும் வரவுமா இருப்பா. அதுக்காக தான் சொல்றேன், வீட்டுல அவங்க மாமியார் எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியணும்னா இவ அந்த வேலையை செஞ்சா மட்டும்தான் புரியும். அதுக்காக தான் சொல்றேன், நீ கிளம்பி வா. சரிங்கம்மா. ஆனா சின்ன பையன் துர்வாவை வச்சுட்டு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமா, அடங்கவே மாட்டிக்கிறான், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கான். பையனை பெத்து போட்டது மட்டும்தான் வலி இவளுக்கு, மத்தபடி அவனை சுமக்கிறது வளர்க்கறது எல்லாம் அவங்க ரெண்டு பேரும் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அம்மனிக்கு வீட்டுல இருந்து இந்த வீட்டு வேலையை பார்த்து பையனையும் பார்த்தாதான் தெரியும் அந்த வலியும் வேதனை என்னன்னு. ம் சரிங்கம்மா. சொன்னபடி காலையில கிளம்பி வந்து சேர்ற வழியை பாரு, ரெண்டு நாள் கழிச்சு போய்க்கலாம். சரிம்மா, நான் உடனே நாளைக்கு கிளம்புறேம்மா. ம் வரும்போது அந்த துணியெல்லாம் துவைச்சு போடாத, வா நீ பாட்டுக்கு, அவளே துவைச்சு போடட்டும். அப்புறம் அந்த வாஷிங் மிஷின் ஒயரை பிச்சு விட்டுட்டு வா. அம்மா என்னம்மா சொல்றத செய்டா, வாஷிங் மிஷின் ஒயரை அறுத்து விட்டுட்டு வா. ம் சரிங்கம்மா. பிறந்த வீட்டுல இருக்கும்போது நல்லது கெட்டது சொல்லி கொடுக்காம வளர்த்துட்டேன். இப்ப அது எங்கிட்டு வந்து விளைஞ்சிருக்கு பாரு. இதுவே இந்த குடும்பமா இருக்க போக இவ காலை ஓடுது. இதுவே வேற ஒரு குடும்பத்துல இருந்து வாக்கப்பட்டு போயிருந்தா மூஞ்சி முகரக்கட்டையெல்லாம் கழுவி ஊத்தி இருப்பாங்க.
வாங்க, இவங்க தான் எங்க அண்ணி. அண்ணி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மகா. வாங்கம்மா வாங்க. எம்மா எம்மா எந்திரிக்கலாம் வேணாம், நீ கம்முன்னு உக்காந்துரு. நல்லா இருக்கியாம்மா? ஆ நல்லா இருக்கேங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? வாங்க அண்ணி. அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் சாமி அண்ணாவோட அம்மா, உங்களுக்கு தெரியும்ல, உமாவோட மாமியார். ஆ வணக்கம்மா. வணக்கம்மா. அப்புறம் ரோஸ் கலர் சாரி கட்டியிருக்காங்கல்ல அக்கா அமுதா அக்கா, ப்ளூ கலர் சாரி கட்டியிருக்கவங்க பத்திரகாளி அக்கா, இவங்க சரோசா அக்கா. உங்க எல்லாத்தையும் பத்தி இங்க வந்திருக்கும் போது சொன்னாங்க. எங்களுக்கும் அப்படித்தாம்மா, தோட்டத்துல வேலை செய்யும் போதெல்லாம் சொல்லுவா மகா இப்படியே அப்படின்னு. செக்கப்புக்கெல்லாம் போறீங்களாம்மா?
ஆ போயிட்டு தாம்மா இருக்கோம்.
டேட் எப்ப சொல்லியிருக்காங்க?
வைகாசியில சொல்லியிருக்காங்க. சரி சரி, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம். சித்திரையில புள்ள பிறந்தாலும் கஷ்டம் தானே, வைகாசியில பிறக்கட்டும் பிறக்கட்டும்.
பையன் வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா?
எங்களுக்கு எதுனாலும் சரிதான்க்கா.
வயித்தை பார்த்தா பொம்பளை பிள்ளை மாதிரி தான் இருக்கு.
எதுவா இருந்தா என்னங்கக்கா, வளர்க்கணுமே, அதுதானே பெருங்கஷ்டம்.
அத சொல்லுங்கம்மா, பொம்பளை பிள்ளைங்களை வளர்த்து எடுக்கிறதா இருந்தாலும் பையனை வளர்த்து எடுக்கிறதுனாலும் இந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டம்தான். விற்கிற விலைக்கு ஒன்றை வாங்கி கொடுக்க முடியுமா? ஒண்ணு முடியுமா? ஏதோ எங்க காலம் ஓடிருச்சு, இனி வருங்காலத்துல குழந்தை குட்டின்னு பிறந்தா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல.
அத்தை ஃபோன் பண்ணாங்களா நீ? ஆ ஃபோன் பண்ணாங்க. எத்தனை மணிக்கு வராங்களா? அவங்க காலையில ஏழு மணிக்கு வந்துருவாங்க. சரி சரி, நீ வளகாப்பு போட்டு உடனே கூட்டிட்டு போயிடுவாங்களா இல்லை இருக்கிற மாதிரியா? உடனே கூட்டிட்டு போற மாதிரி தான் சொன்னாங்க. சரி, அதெல்லாம் பேசிட்டே இருப்பீங்க. சாப்பிட்டீங்களா என்ன?
வெளியே டேபிள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்கம்மா, சாப்பிட்றதுக்கு பந்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, இனிமே தான் சாப்பிடணும்.
ஓ சரி சரி, எல்லாரும் உட்காருங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்க. சேரையாவது எடுத்துட்டு வரேன் இருங்க. அண்ணி அண்ணி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வெளியே சாப்பிட்றதுக்கு தான் போகணும். அதனால நாங்கள் அங்கேயே போய் உட்காந்துட்டோம், பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன? ஆ சாமா முதல்ல ஆயிட்டு நேரங்காலமாக சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டு படுமா, அப்போ தான் காலையில் எழுந்திரியும்னாங்க. அதான் சரி பூ கொஞ்சோண்டு இருக்கு, மொத்தத்தையும் கட்டிட்டேன். இந்த இதை மட்டும் கட்டி முடிச்சுட்டு பண்ணலான்ட்டு தான். சரி சரி, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணிக்காதீங்க, முடிஞ்ச அளவு கட்டிட்டு படுங்க, நாங்கள் மற்றதெல்லாம் கட்டிடுறோம். சரி மகா, எல்லாரும் பசியோடு வந்தோம், வாங்க போய் சாப்பிடுவோம். ஆ போவோம் அண்ணி. மகா நீ சொல்லுங்க, நீ முகமெல்லாம் ஒரு மாதிரி பளிச்சுன்னு இருக்கு. பளிச்சுன்னு இருக்கா? ஏன் நீ வெயிலில் காஞ்சி கருவாடு ஆகிற பளிச்சுன்னு இருக்குன்றீங்க? இல்லை இல்லை, ஒரு மாதிரி பிரகாசமாக தெரிஞ்சுது, அதான் கேட்டேன். அட போங்க அண்ணி, முகத்தில் ஏதோ கலை தெரியுதே. ம்.